வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Maga lokesh யூடியூப் சேனல் பார்க்குற அனைத்து உள்ளவங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது போதும் எங்களுக்கு. நான் வீடியோ எத்தனை வீடியோ எடுத்து போட்டாலும் நீங்கள் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, லைக்கெலாம் போதும் ஃப்ரெண்ட்ஸ், வியூஸும் போதும். எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் போதும். நான் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே நான் எப்படியாவது ஜெயிச்சு காட்டணும். ஹவுஸ் ஒய்ஃப்னால் சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருக்கணும். அதனால்ட்டு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் சேரீ கலெக்ஷனு இதெல்லாம் ரெஃப்யூஸ்க்கு முன்னாடி உள்ள ஃப்ரெண்ட் சேரீ ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஒன்று டூ சேரீ த்ரீ சாரீஸ் பாருங்கள். இந்த சேரீ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள் டிசைன்லாம் நல்லாயிருக்கும் கட்டணும். இந்த எல்லோ கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, எல்லோவில் பார்டர் போட்டு செம்மையாக இருக்கும். இந்த ஒரு இந்த ஒரு ப்ளவுஸ் போட்டே அனைத்து புடவையும் கட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, க்ரீன் கலர் நல்லா இருக்குதா? இது மீஷோவில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஆனால் ஒரே ஒரு நாள் தான் கட்டினேன், ஆனால் பட்டு புடவை மாதிரியே இருக்கும். இன்னைக்கு பொங்கல் வேலை செய்கிறதுக்காக எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும், அதனால தான் இல்லைன்னு எடுக்க மாட்டேன். இதை பாருங்க இந்த சாரீ, அப்புறம் இந்த சாரீ இதுவும் நெட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீஷோவில் வாங்கினேன். ப்ராடக்ட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பாருங்க, இன்னும் பில்லே எடுக்கலை. எல்லாம் தீபாவளிக்கு எல்லாத்துக்கும் வாங்கினதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது பாருங்கள், இதுதான் நல்லாயிருக்கும். Maga lokesh யூடியூப் சேனல் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுத்து போடுறது கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Maga lokesh யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. சரி, வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.